மாரிமுத்தின் நேர்மை. நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு மாரிமுத்துவின் நேர்மை கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க. பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்து தொடர்ச்சியாக பெற வேண்டுமானால் லைக் பட்டனை அழுத்துங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்தில் காலையில் சூரியன் எழுவதற்கே முன்னாலே விழித்திருக்கும் கிராமமானது பசுமையால் சூழப்பட்டுள்ளது. தண்ணீர் கொட்டிக் கிடைக்காத நிலத்தில் பசு மேய்க்கும் காட்சிகள், கோழிகள் கீச்சென்று ஒலி செய்வது, இவை எல்லாம் ஒரு இயற்கை இசையைப் போலவே இருந்தது. மாரிமுத்து தனது நிலத்தில் பசும்புல் வெட்டிக் கொண்டிருந்தார். அவர் ஒரு நேர்மையான விவசாயி. பணம் குறைவாக இருந்தாலும் ஊருக்குள் மதிப்பும் மரியாதையும் அதிகம். அதே நேரத்தில் சீதா நகரத்திலிருந்து வந்தவள் பாட்டியை பார்ப்பதற்காக ஒரு வாரம் கிராமம் தங்கிவிட்டாள். அவள் கிராம வாழ்க்கையைக் கண்டதும் வியக்கத் தொடங்கினாள். ஒருநாள் மாரிமுத்து சந்தைக்கு சென்று காய்கறிகள் விற்றார். அங்கு ஒரு வியாபாரி தவறுதலாக ஐநூறு ரூபாய் அதிகமாக கொடுத்தார். மாரிமுத்து அதை உடனே திருப்பிக் கொடுத்தார். ஐயா, அவர் கவனிக்கவே இல்ல, எடுத்துக்கொண்டிருக்கலாம் அல்லவா? அது என் பணம் இல்லையே. பணம் தவறாக வந்தாலும் நேர்மையே நம்மை உயர்த்தும். மாரிமுத்துவின் நிலத்தில் நீரின்றி பயிர்கள் காய்ந்து போயிருந்தன. அரசாங்க உதவி கோரி அவர் அதிகாரிகளை சந்திக்க சென்றார். அதிகாரிகள் தண்ணீர் விட லஞ்சம் கேட்டனர். நான் என் வியர்வையால் வளர்த்த நிலம், லஞ்சம் கொடுக்க மாட்டேன். அவர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார். விளம்பரமில்லாமல் போராடினார். மாமா, உங்களால் இது முடியுமா? சீதா, உரிமை என்பது கேட்டு வாங்க வேண்டியது இல்லை. அதை நாம் போராடி பெற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். மாரிமுத்துவின் நேர்மை, தன்மானம், நீதிக்கான போராட்டம் அனைத்தும் சீதாவை மெய்யாகவே மாற்றின. இப்போது அவளுக்கும் கிராம வாழ்க்கையின் அர்த்தம் புரிந்தது. அவளும் அரசு உதவிகளைப் பற்றி தகவல்களை மக்கள் இடத்தில் கொண்டு செல்லத் தொடங்கினாள். Thank you.